போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சென்னையில் விழிக்கணும் சைபர் செல்லில் விழிக்கணும் எல்லோரும் விழிக்கணும் காரணம் சார் இந்த ஃபோட்டோ ஆக்சுவலி என்ன இடத்தையும் இல்லை ஒன்று மனசிலாக்கணும் கோகில அவளோட ஸ்னேகம் நான் திருச்சி அறியம்பலான்னு அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறான் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது சார் இப்போ உங்கள் ஃபோன்லேருந்து சைபர் செல்லில் கிளீனாக சொல்கிறாங்க ஒரு அனில் எடுக்கணும் ஃபோட்டோ நமக்கு எடுக்க பற்ற ட்ராக்யன் பற்ற எோனில் இருந்து தான் அது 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 போயிருக்கணும் ஹாஸ்பிடலில் கிடந்த சமயம் ஃபோன் யாரோட கையில் இருந்து அது எனக்கு அறியாதிசாக்க விட்டேக்காம் எந்த சம்ஸ்காரம் நோக்கிட்டு ஞாபகம் முன்புட்டு போட்டேன் ஆரையும் குற்றம் கொடுத்து எல்லாரும் நல்லா இருக்கட்டும் பின்ன ஆர்க்கும் பிடி கிட்டு ஒரு காரியம் என் ஒய்ஃபுடைய ஃபோட்டோஸ் பண்டு இன்ஸ்டாகிராம் உண்டாக இருந்துச்சு அதாவது நம்பர் என்னது ஒரு ஆறு வருஷம் நாலு வருஷம் அதுக்கு டெலிட் ஆயிடும் அவ்வளோ அங்கனத்த ஒரு கேரக்டர் இல்லை இந்த பப்ளிசிட்டி இது அது அதெல்லாம் ஒன்றும் இஷ்டம் அதுலேருந்து எடுத்துகிட்டு உண்டாம் ப்ஷே ரொம்ப பர்சனலாக இவரோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் ஃபங்க்ஷன் ஃபோட்டோஸ் எல்லாம் வெளில வந்துருக்கு அது எங்கன்னா சாதிக்கணும் ஒரு பிடிங்கிட்ட நல்ல അപ്പോ ഫോട്ടോസ് പുറത്ത് വരണമെങ്കിൽ അത് പിന്നെ നമ്മൾ കണ്ടുപിടിക്കാം ഒരു ഒരു കാര്യം കാര്യം അല്ലെങ്കിൽ ഈ സമയത്ത് അല്ല ഈ സമയത്ത് വിവാഹം കഴിഞ്ഞ് സുഖമായി ജീവിക്കുന്നു നല്ല കുടുംബജീവിതം മുന്നോട്ട് പോകുമ്പോൾ ആ ജീവിതം കുടുംബം തകർക്കാൻ വേണ്ടി ആരോ മലപൂർവം തന്നെ ഇതിന്റെ പിന്നിലുണ്ട് ഒരു സംശയം ക്രിസ്റ്റൽ ക്ലിയർ ആയി എഴുതി ஹண்ட்ரட் பர்சன்ட் எய்ஃபுல்லோடு சொந்த பால சரி இன்னொன்று இன்னொன்று கே உங்கள் வயப்பிட்டே கேளுங்க யாருக்கெங்கிலும் ஒரு என்னை விட்டுருங்க நான் ஒரு நடன் கான்ட்ரவர்ஸி ஏதெங்கிலும் ஒரு மனுஷனுக்கு மனசு வருவோம் ஒரு இருபத்தி நாலு வயசு ஆனால் கோக்கில மாதிரி ஒரு இன்னசென்ட் பெண்ணை ഇത്രയും മനസ്സ് വേദനിപ്പിക്കാനും അവരുടെ കുടുംബത്തെ നശിപ്പിക്കാനും ശ്രമിക്കുന്നത് ഞാൻ കാരണമല്ലേ പറഞ്ഞത് എന്തിനാണ് ഇവരെ ഇങ്ങനെ പിന്തുടരുന്നത് ബാല മോളാണ് റിലേഷൻ ആണ് വേറെ ന്യൂസ് ആ ബാല എന്തിനാണ് ബാലയെ ബുദ്ധിമുട്ടിക്കുന്നത് എന്നോട് ചോദിച്ചാണ് എന്റെ വൈഫ് ഇല്ല സാറെ ഞാനല്ല കോ ജീവിതം കൊടുത്തത് ഞാൻ കനസിലാക്കി എപ്പോഴും അവതാണ് എന്നെ കൊടുത്തത് அந்த ட்ரூ லவ் அந்த ட்ரூ லவ்வுக்கு அவள் அனுபவிக்கின்ற வேதனை அதுதான் இப்போவும் சொல்கிறேன் தெய்வத்தை டைரக்டாக அடிக்க முடியாது இப்போ எனக்கு என்ன எனக்கு வேதனை வருது எனக்கு வேதனை வருதுனால் இவளை டார்கெட் பண்ணணும் அதை அதை அதே கோகிலாவை டார்கெட் பண்ணி கோகிலா மனசு வேதனை வச்சு அவள் கரையுவானெங்க நான் கரையும் இதுதான் நடக்குது அது மதியம் அவருக்கு அல்டிமேட் டார்கெட் நான் தான் டைரெக்ட் இன்டேரக்ட் இன்டேரக்டாக அடிக்கும் டேரக்டாக அடிக்க முடியாதே ഡയറക്റ്റാ നീ എന്ന നാൻ താ മരണത്തെ പാത്തട്ടനെ മരണം എന്തായാലും ഞാൻ കണ്ടു കഴിഞ്ഞിട്ടില്ല ഇവിടെ ഇരിക്കുന്നത് വരം വാങ്ങി വന്നിരിക്കെ എന്നെ അടിക്കുമെൻ മനസ്സെ വേദന അടിക്ക മുടും അത് ടാർഗറ്റ് കോക്കിലെ പണി ഇൻഡൈറക്റ്റാ വന്ന് ഡയറക്റ്റാ എന്നെ അടിക്കാ ഫോട്ടോയ്ക്ക് പിന്നിൽ ഹോസ്പിറ്റലിൽ കിടന്നപ്പോൾ ബാലയുടെ ഫോൺ കയ്യിലുണ്ടായിരുന്ന ആരൊരു കയ്യിലാണെന്ന് ബാലയ്ക്ക് എന്തായാലും പറയാം പുറത്ത് പറയാൻ ബാല കാണുന്നില്ല ബാലയ്ക്ക് അങ്ങനെ ആരെയും അത് അത് ബാല ബാലയുടെ ഒരു ഒരു മനസ്സ് പക്ഷേ വേദന വലുതാണ് എന്ന് ഞാൻ വിശ്വസിക്കുന്നു അതിൽ നിന്നും വൈഫ് ഇപ്പൊ എങ്ങനെയാണ് അൾട്രാ മോഡേൺ കിച്ചൺ ഡിവൈസസ് ഒരു കിച്ചണിൽ വേണ്ട എല്ലാ ലേറ്റസ്റ്റ് ബ്രാൻഡുകളും ഇവിടെയുണ്ട് ലോകോത്തര ബ്രാൻഡുകൾ ഒറിജിനൽ പ്രോഡക്ട്സ് വൈഡ് റേഞ്ച് മൈ ജി മൈ ജി ഫ്യൂച്ചർ